சென்னை தெற்கு மாவட்டம் டி. நகர் மேற்கு பகுதி நூற்று முப்பத்தி இரண்டு ஆவட்ட திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா டி. நகர் தொகுதி அனைத்து வட்டங்களிலும் திமுக விளக்க உரை கூட்டமும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் கோடம்பாக்கம் அன்னை அஞ்சுகம் சமுதாய நலக்கூடத்தில் டி. நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் டி. நகர் கிழக்கு பகுதி கழக செயலாளருமான ஜே கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளரும் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான த. வேலு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் மாவட்ட கழக பேச்சாளர் சைதை சாதிக், டி. நகர் மேற்கு பகுதி செயலாளர் K Ezhumalai M C, T Nagar தொகுதி பார்வையாளரும் தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளருமான எஸ் பத்மபிரியா, மாநில மாணவரணி துணை செயலாளர் எஸ் மோகன், மாவட்ட துணை செயலாளர் கோடம்பாக்கம் மு. சத்யா, தலைமை செயற்குழு உறுப்பினர் கோ சு மணி, நூற்று முப்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திகா பாஸ்கர், நூற்று முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் ந. மோ. முரளி, ஆதிதிராவிடர் அணி மாவட்ட அமைப்பாளர் புலியூர் டி. மோசஸ் உட்பட கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் நன்றி உரையினை நூற்று முப்பத்தி இரண்டாவது ஆவட்ட செயலாளர் கே எஸ் வெல்டிங் ராஜா கூறினார்.